Thanks for watching Vaikuntam TV.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். 07.04.2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. அதிகாலை 12:25 பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூஷம். காலை 10:39 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ம வினைகள் விலகும். திருப்தியோடு உழைத்து திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருப்பம் இல்லா காதலுக்கு பொருத்தம் இருக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க அக்னீஸ்வர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைக்கும். பொதுவாக உங்களுக்கான வறுமையான காலங்கள் விலகி பெருமையான காலங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருத்தப்பட வேண்டிய விஷயங்களை திருத்திக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க யானை பாத விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். மற்றவங்களுடைய வாழ்த்து கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாள் முழுவதும் உழைப்பவன் நல்ல நேரம் பார்ப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கி உண்மையான நட்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கால் கடுக்க ஓடினாலும் கழுதை குதிரையாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க மருத காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகும். அசைய சொத்துக்கள் சேரக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகள் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபச்சார வார்த்தையில் உண்மையும் இல்லை நன்மையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க கைலாசநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்ட முடியும். ஒரு சில சுபகாரியங்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழைகளுக்கு பிறக்கும் முதல் குழந்தை கடன் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். அல்லது ஒரு சில பேருக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். நாட்டியம் நடனம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவ வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எவ்வளவு பெரிய தீபமாக இருந்தாலும் அடிப்பகுதிக்கு ஒளி கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கனக துர்க்க தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாசங்களும் நேசங்களும் அதிகரிக்கும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகி பெருமைகள் சேரக்கூடிய அருமையான சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடந்த காலத்திற்காக வருந்துவதை விட சிறந்த காலத்திற்காக முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UG. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மலிவான நட்புகள் விலகும். பூமியும் வாகனமும் வாங்கக்கூடிய பொன்னான ஆசைகள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விண்ணுக்கே பயணம் செய்தாலும் மண்ணுக்குள் அடக்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அக்னி லிங்க பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VP. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நலமும் வளமும் நாடி வரும். ஆளுமையான வாய்ப்புகள் அமையக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீட்டில் கிடைக்காத மதிப்பு நாட்டில் கிடைப்பதால் நன்மையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பயமே இல்லாத ஜெயம் கிடைக்கும். எண்ணிய காரியங்களில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் நழுவவிட்ட ஒரு சில வாய்ப்புகளை வெற்றி புள்ளியை தொட்டு ரசிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான பாசமும் உள்ளத்து சோகமும் நன்மைக்கே வழிவகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க கோரம்ப கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கும். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பாக இருப்பதை விட அழகாக இருப்பதையே அதிகம் பேர் விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YM.
Thanks for watching Vaikuntam TV.